அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் 8வது பாடமாக இருக்க திறனாய்வு. இது இலக்கிய திறனாய்வியல் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இலக்கிய உணர்ச்சிகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் 5வது பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 98வது வினா. ரசத்திற்கு காரணமாய் அமைவது விபாவம். ரசத்திற்கு காரணமாய் அமைவது விபாவம். காரியம் அனுபாவம். துணை காரணம் சஞ்சாரி பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரசத்திற்கு காரணமாய் அமைவது விபாவம், அதற்குரிய காரியம் அப்படிங்கிறது அனுபாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. துணை காரணம் அப்படிங்கிறது சஞ்சாரி பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 99, ரசம் தோன்றுவதற்கு சார்பாய் உள்ள பொருள் எதுனா ஆலம்பன விபாவம். ரசம் அதாவது ஒரு சுவை தோன்றுவதற்கு சார்பாய் உள்ள பொருள் எது அப்படின்னா ஆலம்பன விபாவம். வினா எண் 100, ரசம் வளர்ச்சி எய்தி விளங்குவதற்கு காரணமாய் இருப்பது உத்தி விபாவம். ரசம் வளர்ச்சி எய்தி விளங்குவதற்கு காரணமாய் இருப்பது உத்தி விபாவம். வினா எண் 101, காதல் தோன்ற சார்பாய் இருப்பவராகிய தலைவன் தலைவியர் ஆலம்பன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலேயே ரசம் தோன்றுவதற்கு சார்பாய் இருக்கிற பொருளுக்கு பேர் ஆலம்பன விபாவம் பார்த்தோம். அப்போ தலைவன் தலைவியர் ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் அங்கே காதல் தோன்றும் அப்படிங்கிறப்ப அதுதான் என்னது ஆலம்பன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காதல் வளர்றதுக்கு என்ன பேர் சொல்லியிருக்காங்க? உத்தி விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காதல் எதனால வளருதுன்னா அவங்க அழகு, உடை, மாலை நேரம், பூங்கா, தென்றல் இதனால வளருது. அதனால இதை உத்தீபன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆலம்பன விபாவம் அப்படின்னா ஒரு சுவை தோன்றதற்கு காரணமாக இருக்கிறது. அதாவது தலைவன் தலைவியர் இந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் காதல் தோன்றும், அது ஆலம்பன விபாவம். அதுவே அவங்க காதல் வளர்ச்சி அடையிறதுக்கு அவங்களோட உடை, அழகு, மாலை நேரம், பூங்கா, தென்றல் இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கனால இது உத்தீபன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 103, பொன்னின் பேரொளியும் மலரின் இனிய மணமும் தீஞ்சொல் செஞ்சொற் கவி இன்பமும் ஆகியவற்றின் பொலிவு உரு கொண்டது போல கன்னியாகிய சீதையின் பேரழகு விளங்கியது என கம்பர் கூறுவது உத்தீபன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இது உத்தீபன விபாவம் சொல்கிறாங்கன்னா, அந்த சீதை போட்டிருக்க அந்த நகையெல்லாம் பொன்னாலான நகை, அதில் இருக்க பேரொளியும் மலரோட இனிய மணமும் அங்கே இருக்க தீஞ்சோல் செஞ்சோர் கவி இன்பமும் இது எல்லாமே காதல் வளர்றதுக்கு காரணமாக இருக்க ஒரு பொருள் தான். அது எல்லாம் இருக்கிறனால தான் சீதை பேரழகாக இருக்கா அப்படின்னு சொல்கிறது இங்கே உத்தீபன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அனுபாவம் அப்படின்னா என்னென்னா காதல் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்க தலைவன் தலைவின்னு பார்த்தோமா, அதை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. காரியமாகிய அனுபாவமும் அகம்புறம் என இரு வகைப்படும். காரியமாகிய அனுபாவமும் அகம்புறம் என இரு வகைப்படும்.
வினா எண் 105, தலைவன் தலைவியை சந்தித்ததும் எழும் ஐயம் தெளிவு. இது வந்து அக அனுபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவனும் தலைவியும் ஒவ்வொருத்தரை பார்த்துக்கிறாங்க. அப்போ தலைவியை பார்த்த உடனே தலைவனுக்கு இது ஒரு தேவதையா இல்லை ஒரு பெண்ணா அப்படிங்கிற ஒரு ஐயம் ஏற்படுது இல்லையா? அவன் மனதுக்குள்ளே அந்த ஐயம் ஏற்படுறத இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா அக அனுபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது புற அனுபாவம் அப்படின்னா என்னன்னா தலைவி கடைக்கண்ணால் நோக்குதல் நாணுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவன் வந்து தலைவியை பார்த்த உடனே இது தெய்வ பிரியா இல்லை ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி அவன் மனதுக்குள்ளே ஏற்படுற ஒரு ஐயம்தான் அக அனுபாவம். அதுவே தலைவி கடைக்கண்ணால் நோக்குதல் காணுதல் இது வெளிப்படையாக தெரியுது இல்லையா? அதனால இது புற அனுபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 107, இருவரும் பிரிந்த பின் ஏற்படும் நலிவு மெலிவு நினைவு இது எல்லாமே சஞ்சார பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை சந்திச்சுட்டு திருப்பி பிரிஞ்சு போகிறப்ப ஏற்படுறதுக்கு என்ன பேர் அப்படின்னா சஞ்சார பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருவரும் பிரிந்த பின் ஏற்படும் நலிவு மெலிவு நினைவு இது என்னன்னா சஞ்சார பாவம். அடுத்தது வினா எண் 108, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்பது காரியமாகிய அனுபாவத்தில் புற அனுபாவத்தை சார்ந்தது. அனுபாவம் அவங்க ரெண்டு பேர் இருக்கனால தான் அங்கே ஒரு காதல் ஏற்படுதுங்கிறனால இது ஒரு அனுபாவம். அதில் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்க்குறாங்க, அது வெளிப்படையாக தெரிகிறனால இது புற அனுபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 109, வடமொழியாளர் கொள்கைப்படி ரசம் 9 வகைப்படும். நம்ம தமிழில் மெய்ப்பாடு 8ன்னு சொல்லியிருக்கோம், சுவையும் 8ன்னு தான் சொல்லியிருப்போம். அதுவே இங்கே வந்து வடமொழியாளர் வந்து ரசம் 9 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் மெய்ப்பாடு 8ஓடு நடுவு நிலைமையை சேர்த்து 9ன்னு சொல்லி வடமொழியாளர் சொல்கிறாங்க. மெய்ப்பாடு 8ஓடு நடுவு நிலைமை சேர்த்து 9 மெய்ப்பாடுன்னு வடமொழியில் சொல்கிறாங்க. அதில் தமிழ் மொழியில் வடமொழியில் அதற்கான பெயர் பார்க்கலாம். வினா எண் 111, நகை அப்படின்னா வடமொழியில் ஹாஷ்யம், அழுகை அப்படின்னா கருணம், இளிவரல் அப்படின்னா பீபத்சம், மருட்கை அப்படின்னா அற்புதம், அச்சம் பயானகம், பெருமிதம் வீரம், வெகுளி ரௌத்திரம், உவமை சிருங்காரம், நடுவுநிலை சாந்தம். இது எல்லாமே மெய்ப்பாடு 9 மெய்ப்பாடு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்கு வடமொழி பெயர்கள். நகை அப்படின்னா ஹாஷ்யம், அழுகை கருணம், இளிவரல் பீபத்சம், மருட்கை அற்புதம், அச்சம் பயானகம், பெருமிதம் வீரம், வெகுளி ரௌத்திரம், உவகை சிருங்காரம், நடுவுநிலை சாந்தம். இது வந்து வடமொழியில் சொல்கிற 9 சுவைகள், அதாவது ரசங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வினா எண் 112, குறிப்பு என்பது உள்ள நிகழ்ச்சி, இதுவே வடமொழியில் பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு அப்படின்னா மனசுக்குள்ளே நடக்கிற ஒரு உள்ள நிகழ்ச்சி, இதை வடமொழியில் பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 113, சுவைகளுள் சிருங்கார சுவையை தலையாயது, இதை தான் ரச மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுனா உவகை தான் வந்து சிருங்காரம் அப்படிங்கிற வடமொழி பேருக்கு தமிழில் வந்து உவகைன்னு பேர். இதை தான் ரச மன்னன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சுவைகளோட ரச மன்னன் எதுன்னு கேட்டாங்கன்னா உவகை. உவகையோட வடமொழி பெயர் சிருங்கார சுவை. சுவைகளுள் சிருங்கார சுவையே தலையாயது. சிருங்காரம் அப்படின்னா உவகை, இதை தான் ரச மன்னன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 114, அரிஸ்டாட்டில் கொள்கைப்படி அவலமே தலையாய சுவையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நார்மலாக சுவைகளில் சிறந்தது எது அப்படின்னு கேட்டால் சிருங்கார சுவை. அதுவே அரிஸ்டாட்டிலோட கொள்கைப்படி எது அப்படின்னா அவலம் தான் தலையாயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 115, அரிஸ்டாட்டில் கூறும் கெதார்சிஸ். கெதார்சிஸ் அப்படின்னா என்னென்னா தூய்மைப்படுத்துவது என்பதற்கு கற்றல் என்ற பொருள் கொள்கிறார் பெர்னேஸ். அரிஸ்டாட்டில் அப்படிங்கிறவங்க கெதார்சிஸ் அப்படின்னு ஒரு கொள்கை சொல்கிறாங்க. அதற்கு பேர் என்ன? தூய்மைப்படுத்துவது. அதை கற்றல் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கிறவர் யாருன்னா பெர்னேஸ். அரிஸ்டாட்டில் கூறும் கெதார்சிஸ்னா தூய்மைப்படுத்துவது, அதை கற்றல் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கிறவங்க யாருன்னா பெர்னேஸ். வினா எண் 116, துன்பியல் நாடகம் நோயை தணிக்கும் மருத்துவ சிகிச்சை போன்றது. ஓர் உணர்ச்சியினை அதை போன்ற உணர்ச்சியின் மூலமாக தணிவிப்பதாகும் என்கிறார் புட்சர். துன்பியல் நாடகம் அப்படிங்கிறது நோயை தணிக்கும் மருத்துவ சிகிச்சை போன்றதான். ஒரு உணர்ச்சியினை அதே போன்ற உணர்ச்சியின் மூலமாக தான் தணிவிக்க முடியும் அப்படின்னு சொல்றவர் புட்சர். வினா எண் 117, சமய இசை பாடலால் எழுப்பப்படும் உணர்ச்சி மருந்து உடல் நோயை குணப்படுத்துவது போல ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது என்றவர் பிளாட்டோ. சமய இசை பாடல்களால் எழுப்பப்படும் உணர்ச்சி மருந்து உடல் நோயை குணப்படுத்துவது போல ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது என்றவர் பிளாட்டோ. இசைப்பாடல் அதாவது ஒரு சாமி பாட்டு கேட்கறது அப்படிங்கிறது மருந்து எப்படி உடலை குணப்படுத்துதோ அதே மாதிரி அந்த சாமி பாட்டு கேட்கும்போது நம்மளோட உடல் வந்து தூய்மையாகுது, நம்மளோட ஆன்மா வந்து தூய்மையாகுது அப்படின்னு சொல்கிறவர் பிளாட்டோ. வினா எண் 118, சமய உணர்ச்சிகள் ஆன்மாவை அமைதிப்படுத்துவது போல குழந்தையை பாடியும் அசைத்தும் அமைதிப்படுத்தி உறங்க வைத்தல் வேண்டும். சமய உணர்ச்சிகள், இப்போ சாமி பாட்டு கேட்குறனால நம்மளோட ஆன்மா சுத்தமாகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு குழந்தையையும் பாடி அசைத்தும் அமைதிப்படுத்தவும் தூங்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறவர் பிளாட்டோ. ஒரு சமய உணர்ச்சி எப்படி ஒரு ஆன்மாவை அமைதிப்படுத்துதோ அதுபோல் குழந்தையையும் நம்ம பாடி அசைச்சு அமைதிப்படுத்தி உறங்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறவர் பிளாட்டோ. வினா எண் 119, சமய உணர்ச்சிகளை பற்றி பிளாட்டோ கூறும் உண்மை துன்பியல் நாடகம் எழுப்பு இரக்கம் அச்சம் போன்ற உணர்ச்சிகளுக்கும் பொருந்தும் என்பது அரிஸ்டாட்டிலின் கொள்கை என்பார் புட்சர். சமய உணர்ச்சி பற்றி பிளாட்டோ என்ன சொல்கிறாருன்னா, சாமி பாட்டு கேட்குறதுனால நம்ம ஆன்மா வந்து சுத்தமடையுதுன்னு சொல்கிறார் இல்லையா, அதே மாதிரி தான் உண்மை. அந்த உண்மை வந்து துன்பியல் நாடகம் எழுப்பும் இரக்கம் அச்சம் போன்ற உணர்ச்சிகளுக்கும் பொருந்தும். துன்பமான ஒரு நாடகம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன, ஒருத்தவங்களை பார்த்து இரக்கம் வரும், அப்புறம் பயம் வரும். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். எப்படி கடவுள் பாட்டை கேட்கும்போது நம்மளுக்கு ஆன்மா சுத்தமடையுதோ அதே மாதிரி துன்பியல் நாடகம் பார்க்கும்போது இரக்கம், அச்சம் இது தோன்றதும் பொருந்தும். இது அரிஸ்டாட்டில் கொள்கை அப்படின்னு சொல்கிறவர் புட்சர். இங்கே பிளாட்டோட கருத்தும் அரிஸ்டாட்டிலோட கருத்தையும் சேர்த்து புட்சர் சொல்லியிருக்காரு. துன்பியல் நாடகம் நல்கும் உணர்ச்சிகளை சிறப்பித்து கூறுபவர் ட்ரைடன். துன்பியல் நாடகம் நல்கும் உணர்ச்சிகளை சிறப்பித்து கூறுபவர் ட்ரைடன். வினா எண் 121. ஓர் இலக்கியம் தன்னல உணர்ச்சிகளையும் உள்ளத்தையும் புண்படுத்தும் துன்ப உணர்ச்சிகளையும் தூண்டுவதாய் அமைதல் கூடாது. ஒரு இலக்கியம் படிக்கிறனால அங்கே தன்னல உணர்ச்சியும் உள்ளத்தை புண்படுத்துகிற மாதிரி ஒரு துன்ப உணர்ச்சியும் தூண்டுறதா இருக்கக்கூடாது ஒரு இலக்கியம் அப்படின்னு சொல்கிறவர் CD Winchester. ஒரு இலக்கியம் தன்னல உணர்ச்சிகளையும் உள்ளத்தையும் புண்படுத்தும் துன்ப உணர்ச்சிகளையும் தூண்டுவதாய் அமைதல் கூடாது என்பவர் CD Winchester. வினா எண் 122. தன்னல உணர்ச்சிகளும் பொறாமை, சீற்றம், வெறுப்பு போன்ற துன்ப உணர்ச்சிகளும் நோயின் அறிகுறிகள் என்பார் CD Winchester. தன்னல உணர்ச்சிகளும் பொறாமை, சீற்றம், வெறுப்பு போன்ற துன்ப உணர்ச்சிகளும் நோயின் அறிகுறிகள் சொல்றவர் CD Winchester. இரக்க உணர்ச்சியும் அவல உணர்ச்சியும் இலக்கியத்திற்குரிய உயர்தர உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரக்க உணர்ச்சியும் அவல உணர்ச்சியும் இலக்கியத்திற்குரிய உயர்தர உணர்ச்சிகள். இலக்கியத்திற்கு உரிய உயர்தர உணர்ச்சிகள் என்னென்னு கேட்டாங்கன்னா இரக்க உணர்ச்சியும் அவல உணர்ச்சியும். இரக்கம் இரண்டு நிலைகளில் சுவை பயப்பது என்கிறார் வின்செஸ்டர். இரக்கம் அப்படிங்கிறது ரெண்டு நிலைகளில் சுவை பயக்கும் அப்படின்னு சொல்றவர் வின்செஸ்டர். வினா 125. நன்மை செய்தோர்க்கு நன்றி உணர்ச்சி வெளிப்படுத்துவதை தன்னல உணர்ச்சியாக கொண்டு அது இலக்கியத்துக்கு பொருந்தாது என்கிறார் வின்செஸ்டர். ஒருத்தவங்க நன்மை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்றி வெளிப்படுத்துகிறோம் இல்லையா, அது ஒரு தன்னல உணர்ச்சியாக கொண்டு அது இலக்கியத்துக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறவர் வின்செஸ்டர். வினா எண் 126. இலக்கியங்கள் நம்முள் உள்ளுணர்வை ஊட்டுவதற்கே உள்ளன, வேறொன்றுக்கும் அல்ல அப்படின்னு சொல்கிறவர் எமர்சன். இலக்கியங்கள் நம்முள் உள்ளுணர்வை ஊட்டுவதற்கே உள்ளன, வேறொன்றுக்கும் அல்ல என்றவர் எமர்சன். வினா எண் 127. ஒரு சிறந்த எழுத்தாளருக்கு ஓரளவு சக்தி வாய்ந்த உள்ள இயல்பும் உணர்ச்சி நிறைந்த வளமும் இன்றியமையாதன என்பவர் வின்செஸ்டர். ஒரு சிறந்த எழுத்தாளருக்கு ஓரளவு சக்தி வாய்ந்த உள்ள இயல்பும் உணர்ச்சி நிறைந்த வளமும் இன்றியமையாதன என்பவர் வின்செஸ்டர். இசை நேரியதாய் உள்ளத்தை தொட்டு உணர்ச்சியை எழுப்ப வல்லது அப்படின்னு சொல்றது வால்டர் பேட்டர். ஒரு இசை நேரியதாயும் உள்ளத்தை தொட்டு உணர்ச்சியை எழுப்பக்கூடியது அப்படின்னு சொல்றவர் வால்டர் பேட்டர். மீதி இருக்க இலக்கிய உணர்ச்சிகள் பற்றிய வினாக்கள் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.